அன்புள்ள எல்லாம் அல்ல அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, நம் அனைவரின் மீதும் ஏக இறைவனின் சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் நின்று நிலவட்டுமாக. அல்லாஹ் கடமையாக ஆக்கியிருக்கிற ஜும்ஆ தொழுகை நிறைவேற்றுவதற்காக நாம் எல்லாம் இங்கே அமர்ந்திருக்கிறோம். இந்த தருணத்தில் கணவன் மனைவி இந்த உலகத்தில எப்படி வாழ வேண்டும் என்கிற இஸ்லாத்தினுடைய அடிப்படைகளை, ஒரு சில ஒழுங்குகளை இன்றைய தினம் நாம அறிந்து கொள்ள இருக்கிறோம். பொதுவாக குடும்ப உறவில் மிக முக்கியமான ஒரு உறவாக மனிதனுக்கு இருப்பது கணவன் மனைவி என்கிற உறவுதான். மற்ற எல்லா உறவுகளை காட்டிலும் மிக முக்கியமான ஒரு உறவாக இருக்கிறது. பெரும்பாலும் பிரச்சனைகள் எழுவது இந்த குடும்ப உறவுக்குள்ளதான் அதிகமான பிரச்சனைகள் எழுகின்றது. தீர்க்க முடியாத பிரச்சனைகளாக உலகத்திலே நிலவி வரக்கூடிய பிரச்சனைகளில் கணவன் மனைவி பிரியக்கூடிய விஷயத்தை எப்படி தீர்த்து வைப்பது என்பதை எல்லா நாட்டில் வசிக்கக்கூடிய வாழக்கூடிய அறிவுள்ள சிந்தனையாளர்கள் எல்லாம் யோசிக்கக்கூடிய அடிப்படையில பிரச்சனைகள் நாளுக்கு நாள் அதிகரித்து கொண்டு வருவதை நம்ம பார்க்கிறோம். அப்ப நாம ஏற்றுக்கொண்டிருக்கிற இந்த இஸ்லாமிய மார்க்கத்தில் கணவன் மனைவியாக ஆகுகின்ற ஒரு உறவை ஆரம்பிக்கிற இரு தம்பதிகள் எப்படி வாழ்ந்தால் இந்த உலகத்திலே சுபிட்சமாக பிரச்சனைகள் எழாத ஒரு குடும்பமாக, அப்படியே பிரச்சனைகள் எழுந்தாலும் அதை இலகுவாக தீர்த்து கொள்ளக்கூடிய ஒரு குடும்பமாக அமையும் என்பதற்குண்டான சில ஒழுங்குகளை இஸ்லாமிய மார்க்கம் நமக்கு கற்றுத் தருகிறது. அப்ப அதை அறிந்து வைத்திருக்கக்கூடிய கடமை நம்மிடத்தில் இருக்கிறது. கணவனாகவோ மனைவியாகவோ இருக்கக்கூடியவர்கள் அதை அறிந்து வைத்திருக்கிற பொழுது நம்மிடத்துல குடும்பத்துல ஏற்படக்கூடிய சின்ன சின்ன பிரச்சனைகளை கூட இலகுவாக நம்மால் தீர்த்து வைத்துக் கொள்ள முடியும். கணவன் மனைவி எப்படி இருக்க வேண்டும்? திருமறை குர்ஆனிலே ஒரு வசனத்தின் மூலமாக அல்லாஹ் நமக்கு ரத்தின சுருக்கமாக நமக்கு சொல்லி காட்டுகிறான். அல்லாஹ் சொல்லுகிறான், ஹுன்ன லிபாசுல் லக்கும் வஅன்தும் லிபாசுல் லஹுன்ன. நீங்கள் அவர்களுக்கு ஆடை, அவர்கள் உங்களுக்கு ஆடை என்று ஒரு ஆடையை உதாரணமாக இறைவன் காட்டுகிறான். கணவன் மனைவிக்கு உண்டான உதாரணம் என்னங்க? கணவன் மனைவிக்கு ஆடை, மனைவி கணவனுக்கு ஆடை. ஆடை என்னவெல்லாம் செய்கிறது நம்ம சிந்தித்து பார்க்க வேண்டும். நாம அணியக்கூடிய இந்த சட்டையோ நாம அணியக்கூடிய ஆடைகளோ நமக்கு என்ன பயனை தருகிறது என்று சிந்தித்து பார்த்தாலே கணவன் மனைவி எப்படி நடக்க வேண்டும் என்பதற்குண்டான தத்துவம் அதிலே ஒளிந்திருக்கிறது.
நாம் அணியக்கூடிய ஆடை நம்முடைய மானத்தை மறைக்கிறது. ஒரு கணவன் என்பவன் மனைவியுடைய மானத்தை மறைக்க வேண்டும். ஒரு மனைவி என்பவள் கணவனுடைய மானத்தை மறைக்க வேண்டும். ஆனா இன்றைக்கு பெரும்பாலும் கணவன் தன்னுடைய மனைவி இடத்துல இருக்கக்கூடிய பிரச்சனைகளை, தன்னுடைய மனைவி இடத்துல இருக்கக்கூடிய குறைகளை மற்ற பெண்களிடத்திலே சொல்லக்கூடிய காட்சியை பார்க்கிறோம். மனைவிமார்கள் கணவனிடத்துல இருக்கக்கூடிய பிரச்சனைகளை வெளியே சொல்றாங்க. கணவன் மனைவியிடத்துல இருக்கக்கூடிய பிரச்சனையை வெளியே சொல்லி மானத்தை வாங்கக்கூடிய சூழலை பார்க்கிறோம். இதுல மிகப்பெரிய குடும்ப பிரச்சனை உண்டாகிறது. எனவே குடும்ப உறவிலே மானத்தை எப்படி ஆடை மறைக்கிறதோ அது போன்று கணவனும் மனைவியும் தன்னுடைய உறவான தன்னுடைய மனைவியுடைய மானத்தை மறைக்க வேண்டும், தன்னுடைய கணவனுடைய மானத்தை மறைக்க வேண்டும் என்கிற அந்த நிலைக்கு வர வேண்டும். ஆனால் அல்லாஹ் என்ன செய்யறான்? ஆடையை உதாரணமா காட்டுறான். இது மட்டும் செய்யாத ஆடை நம்முடைய அழகை எடுத்து காண்பிக்கிறது. மனிதனுக்கு ஆள் பாதி ஆடை பாதின்னு சொல்றாங்களா இல்லையா? அப்ப மனிதனுடைய அழகை அதிகரித்து வெளிப்படுத்தி காட்டக்கூடியதாக ஆடை அமைந்திருக்கிறது. எனவே கணவன் மனைவியுடைய அழகை வெளிக்காட்டக்கூடியவனாக, மனைவி கணவனுக்கு அழகானவளாக தென்பட வேண்டும், வெளியே காட்ட வேண்டும். எப்படி காட்டணும்? மனைவி அழகானவளாக வெளியே எப்படி மனைவிக்கு போய் மேக்கப் பண்றதா? அது கிடையாது. மனைவிக்கு வெளிப்படையாக நாம செய்யக்கூடிய உரிமைகளை செய்ய வேண்டும், நாம கொடுக்கக்கூடிய மரியாதைகளை கொடுக்க வேண்டும். ஒரு பொது சபையில நம்முடைய மனைவியோடு வருகிற பொழுது நம்முடைய மனைவிக்கு உகந்த மரியாதையை நம்ம கொடுக்கணும். பெரும்பாலும் என்ன செய்யறாங்க, பொது சபைகளை வந்து விட்டா ஒரு அடிமையை போல தன்னுடைய மனைவிமாரை நடத்தக்கூடிய கணவன்மார்களை பார்க்கிறோம். நீ எனக்கு கீழே தான் சொல்றதை நீ கேட்கணும், என்னுடைய கட்டளைக்கு நீ கட்டுப்படணும் என்று ஒரு அடிமையை போல நடத்துகிறார்கள். அப்ப வெளிப்படையாக வெளி உலகத்திற்கு வருகிற பொழுது நாம மனைவிக்கு கொடுக்கக்கூடிய மரியாதைகளை கொடுத்து விட வேண்டும். அவங்க ஏதாவது அறிவுரைகளை கருத்துக்களை சொல்லுகிற பொழுது செவிதாழ்த்தி அதை கேட்க வேண்டும், முன்னுரிமை கொடுக்க வேண்டும். இப்படி மனைவிக்கு அழகாக தென்பட வேண்டும், கணவனுக்கு அழகாக தென்பட வேண்டும். எப்படி ஒரு ஆடை நமக்கு பல்வேறு நன்மைகளை தருகிறதோ அது போன்று கணவன் மனைவிக்கும் மனைவி கணவனுக்கும் நன்மைகளை தரக்கூடியவர்களாக இருக்க வேண்டும் என்று இந்த வசனத்தின் மூலமாக நம்மால் உணர்ந்து கொள்ள முடிகிறது. இது போன்று அல்லாஹ் இன்னொரு வசனத்திலே குடும்ப உறவு எப்படிப்பட்டதாக இருக்க வேண்டும், எப்படி நான் படைத்திருக்கிறேன் என்று அல்லாஹ் சொல்லுகிற பொழுது, நீ தஸ்குனு இலைகா, மனிதன் அமைதி பெறுவதற்காக அவனுக்கு உண்டான துணையை நாம் உண்டாக்கினோம். எதற்காக அல்லாஹ் பெண்களை படைச்சா? மனுஷன் அமைதி பெறணும், உள்ளங்கள் அமைதி பெற வேண்டும். அவங்களுக்கு இடையேயான அன்பையும் இரக்கத்தையும் அல்லாஹ் ஏற்படுத்தி இருக்கிறார். இது மிகப்பெரிய அதிசயமா இல்லையா?
ஒரு இரத்த உறவு, நம்முடைய பிள்ளை மீது நமக்கு வரக்கூடிய பாசம், நம்முடைய பெற்றோர் மீது நமக்கு வரக்கூடிய பாசம், நம்முடைய சகோதரர்கள் மீது நமக்கு வரக்கூடிய பாசம் என்பது ஆச்சரியப்படக்கூடிய ஒன்று கிடையாது. ஏதோ ஒரு மூலையில இருந்து, ஏதோ ஒரு நாட்டில இருந்து வரக்கூடிய ஒரு பெண், நாம எங்கேயோ ஒரு பக்கம் இருந்திருப்போம். ஒரு உறவின் மூலமாக, ஒரு ஒப்பந்தத்தின் மூலமாக கணவன் மனைவியாக ஒன்றிணையக்கூடிய இருவர் காட்டக்கூடிய அன்பு, காட்டக்கூடிய இரக்கம் என்பது இறைவன் ஏற்படுத்தி தந்தது. அப்ப அவர்களுக்கு இல்லை, அவர்களுக்கு உள்ள ஒரு மிகப்பெரிய அமைதி அல்லாஹ் ஏற்படுத்தி இருக்கிறான். இப்படி அல்லாஹ் குடும்பத்தை அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். ஆனால் இன்றைக்கு பெரும்பாலான குடும்பங்கள்ல அமைதி நிலவாமல் அந்த குடும்பங்கள்ல பிரச்சனை வரக்கூடிய சூழலை நம்ம பார்க்கிறோம். அதற்கு என்ன காரணம்? நபிகளார் சொல்லி தந்த அடிப்படையிலே குடும்ப உறவை பேணவில்லை. அல்லாஹ் சொல்லி தந்த அடிப்படையிலே குடும்ப உறவை பேணவில்லை. நான் என்னுடைய கட்டளைக்கு நீ அடிபணியணும் என்று ஒரு ஆண் பெண்ணை அடிமையாக, நீ சொல்லி நான் ஏன் கேட்கிறது என்று ஒரு பெண் ஆணுக்கு கட்டுப்படாதவளாக இருக்கக்கூடிய காட்சிகளை பார்க்கிறோம். அப்ப எப்படி நடந்து கொள்ள வேண்டும்? ஒரு கணவன் மனைவியை புரிந்து கொள்ள வேண்டும், மனைவி கணவனை புரிந்து கொள்ள வேண்டும். இஸ்லாமிய மார்க்கம் அதைத்தான் நமக்கு சொல்லுகிறது. புரிந்துணர்வு ஏற்பட்டு விட்டால் பிரச்சனைகள் தீர்ந்துவிடும். புரிந்துணர்வு இல்லை என்றால் சிறிய பிரச்சனை கூட பெரிய பிரச்சனையாக பூதாகரமாகி அந்த உறவே பிளவுபடக்கூடிய சூழலை நம்ம பார்க்கிறோம். இப்ப சமீபத்துல 2 நாளைக்கு முன்னால் மத்திய பிரதேசத்துல நடந்த ஒரு நிகழ்வு. அந்த மாநிலத்துல ஒரு பெண்ணுக்கும் ஒரு கணவனுக்கும் ஒரு மனைவிக்கும் பிரச்சனை. அவங்க நீதிமன்றத்தை நாடுகிறார்கள். எனக்கு வந்து தலாக்கு வேணும், 2 பேரும் பிரிவதற்கு ஆசைப்படுறாங்க. எதனால இந்த பிரிவு, எதனால பிரச்சனை, குடும்ப பிரச்சனை என்றெல்லாம் விசாரிக்கிற பொழுது அவர்கள் சொல்லக்கூடிய செய்தி நாம சிரிப்பதா அழுவதா என்று தோணக்கூடிய அடிப்படையில இருந்தது. அந்த பெண்மணி என்ன சொல்றாங்கன்னா, என்னுடைய கணவர் நாய் வளர்க்கிறார், மீன் வளர்க்கிறார், நான் பூனை வளர்க்கிறேன். இந்த பூனையை அவருடைய நாய் பயப்படுத்துகிறது. அதே போன்று கணவன் சொல்கிறார், இந்த நாய் என்னுடைய மீனை திங்க பார்க்கிறது, குடும்பத்துக்குள்ள இந்த நாயின் மூலமாக எனக்கு பூனையின் மூலமாக மிகப்பெரிய பிரச்சனை என்று என்ன செய்யறாரு, பூனை மீனை திங்க வருது, நாய் பூனையுடைய சாப்பாடை சாப்பிட வருது என்று கணவன் மனைவிக்குள்ள என்ன பிரச்சனைங்க, இந்த பிராணிகளின் மூலமாக பிரச்சனை. அப்ப இந்த மிருகத்தின் மூலமாக வந்த சின்ன பிரச்சனை பெரும் பிரச்சனையாக மாறி எங்களுக்கு மன முறிவு வேண்டும், இவரோடு நான் வாழ மாட்டேன், என்னோடு அவர் வாழ வேண்டாம் என்கிற நிலைக்கு தள்ளப்படுவதற்கு என்ன காரணம்? இது என்ன பிரச்சனை? ஒரு சின்ன பிரச்சனை, நீயே வளர்த்த வேணாம், நானும் வளர்த்த மாட்டேன், நம்ம ரெண்டு பேரும் அந்த பிராணிகளை வளர்த்த வேண்டாம் அப்படிங்கிற ஒரு முடிவை இருக்கலாம். அல்லது கணவன் விட்டு தரலாம், அல்லது மனைவி விட்டு தரலாம். இதையெல்லாம் செய்யாமல் நான் புடிச்ச புடியில இருப்பேன், நீ புடிச்ச புடியில இருந்துக்க, நமக்குள்ள பிரச்சனை தீராது, நமக்கு சரிப்பட்டு வராது, நம்ம ரெண்டு பேரும் பிரிந்து கொள்வோம் என்று பிரியக்கூடிய சூழலை நம்ம பார்க்கிறோம். அப்ப புரிந்துணர்வு இருந்தால் இது போன்ற பிரச்சனைகள் வராது.
மனைவியை பற்றி கணவன் புரிந்து கொள்ள வேண்டும். மனைவியை பற்றி அல்லாஹ், பெண்களை பற்றி அல்லாஹ்வுடைய தூதர் என்ன சொல்றாங்க? ஒரு பெண் என்பவள் வளைந்த விலா எலும்பை போன்றவள். வளைந்த விலா எலும்பு எப்படி இருக்கும்? நேராக இருக்கும், வளைஞ்சுதான் இருக்கும். அப்ப அதை சரிப்படுத்துவதற்கு முயற்சி பண்ணாதீங்க. அது எப்படி இருக்கிறதோ அப்படியே நீங்கள் அனுபவித்துக் கொள்ளுங்கள், அப்படியே உங்களுடைய உறவுகளை தொடர்ச்சியாக உங்களுடைய உறவுகளை பேணிக் கொள்ளுங்கள் என்று ரசூலுல்லாஹ் நமக்கு கட்டளை இடுகிறார்கள். அப்ப பெண்ணினுடைய யதார்த்த தன்மை என்னங்க? வளைவு நெளிவோட தான் அவங்க படைக்கப்பட்டிருக்கிறாங்க. ஒரு சில குணங்களை நம்ம மாற்றவே முடியாது. நீங்க என்னதான் சரி பண்ணணும் நீங்க நினைத்தாலும், அதை நீங்கள் முயற்சி செய்தாலும், நீங்க தலையில நின்னாலும் அந்த குணத்தை மாற்ற முடியாது. ஏனென்றால் அவர்கள் வளைந்த விழா எலும்பை போன்றவர்கள் என்று அல்லாஹ்வுடைய தூதர் நமக்கு சொல்லி காட்டார். இன்றைக்கு அதான பிரச்சனை, குடும்பத்துக்குள்ள பிரச்சனை வருவதற்கு என்ன காரணம்? நான் என்ன சொல்லி அவ அந்த விஷயத்தை செய்ய மாட்டேங்கிறா, அந்த விஷயத்துல சரி பண்ண மாட்டேங்கிறா, அப்படியே தான் இருக்கிறா என்று என்ன செய்வாரு? மனைவியை பற்றி கணவன் சொல்லுவார். அப்ப கணவன் புரிந்து கொள்ள வேண்டும், அப்படித்தான் பெண் படைக்கப்பட்டிருக்கிறாள், அந்த குறையோடு அந்த பெண்ணோடு நம்ம உறவை தொடர வேண்டும் என்று என்ன செய்யறாங்க ரசூலுல்லாஹ் சொல்றாங்க. அப்ப இந்த பிரச்சனைகள் எல்லாம் நம்ம ஒவ்வொரு சில சில மனைவிமார்களுக்கு ஒவ்வொரு சில குணங்கள் இருக்கும். சில குணங்கள் என்ன? சில மனைவிமார்கள் பேசிக்கிட்டே இருப்பாங்க, எதுக்கு எடுத்தாலும் தொட தொடன்னு பேச கணவன் சொல்லுவாரு, எப்ப எடுத்தாலும் தொட தொடன்னு பேசிக்கிட்டே இருக்கிறா, வாயை மூடவே மாட்டேங்கிறா என்று ஒரு கணவன் சொல்லுவார். அப்ப அதுக்கு என்ன காரணம்? அதுக்கு ஒரு காரணம் இருக்கிறது. அவங்க ஏன் அப்படி பேசுறாங்க என்பதற்கு என்ன காரணம்? நீங்க வேலை செய்வதற்காக வெளியே போயிருவீங்க, 1000 மக்களை பார்ப்பீங்க, பேசுவீங்க, பிடிப்பீங்க. உங்களுக்கு பேசுவதே ஒரு எரிச்சலை ஏற்படுத்தக்கூடிய காரியமாக அது அமைந்து விடும். ஏனென்றால் பல மக்களோடு பேசுகிற காரணத்தினால், தொடர்ச்சியாக பழகுகிற காரணத்தினால் நாம அதிகமா பேச மாட்டோம், நம்முடைய பேச்சை குறைத்துக் கொள்வோம். ஆனா பெண்கள் அப்படி கிடையாது, நாலு செவத்துக்குள்ள அடைஞ்சு கிடப்பாங்க. அவங்க யார்கிட்ட பேசுவாங்க? கணவனை தவிர வேற யாரும் இடத்துல பேசக்கூடாது. அப்ப கணவன்கிட்ட தான் பேசுவாங்க. அப்ப கணவன்கிட்ட பேசுறப்ப தொட தொடன்னு பேசுறான்னு சொன்னா அது எப்படி நியாயமாகும்? எல்லா கணவன்மாரும் வைக்கக்கூடிய குற்றச்சாட்டு என்னங்க? எப்ப எடுத்தாலும் தொட தொடன்னு பேசுற. இது ஒரு பஞ்சாயத்தாகவே வந்து பல பிரச்சனைகளாகவே மாறக்கூடிய ஒரு சூழலை பார்க்கணும். ஒரு நகைச்சுவையா ஒரு சம்பவம் சொல்லுவாங்க. ஒரு பெண் என்ன செய்யறான்னா, ஒரு மனைவி கணவன் எப்போ வீட்டுக்கு போனாலும் அவர்கிட்ட என்ன செய்வான்னா, வீட்டுல இது இல்ல அது இல்லைன்னு ஏதோ பேசிக்கிட்டே இருப்பா. சாப்பிடும் போது என்ன செய்வா? வீட்டுல அரிசி இல்ல, பருப்பு இல்ல, எண்ணெய் இல்லைன்னு சொல்லி இல்ல இல்லைன்னு சொல்லிக்கிட்டே இருப்பா. அப்ப ஒரு கட்டத்துல அந்த கணவனுக்கு கடுமையான கோவம். எப்ப இரவுல போனாலும் நாம வெளியில உழைத்து வர்றோம், அந்த உழைத்து ரொம்ப கஷ்டப்பட்டு சிரமப்பட்டு வீட்டுக்குள்ள நுழைகிற பொழுது ஒரு சந்தோஷமான வார்த்தை, ஒரு மங்களகரமான வார்த்தையை கேட்க முடியாமல் எப்ப பார்த்தாலும் இல்ல இல்லைன்னு தொட தொடர்ந்து பேசக்கூடிய அந்த பேச்சை கேட்டு எரிச்சல் அடைந்த அந்த கணவன் என்ன செய்யறான்னா, ஒரு கட்டத்துல அந்த மனைவியை கடுமையா தாக்குறான். தாக்குற உடனே அது ஒரு பிரச்சனையாக என்ன செய்யறாங்க, பள்ளிவாசல் நிர்வாகிட்ட வருது.
வந்த உடனே அந்த பள்ளிவாசல் நிர்வாகி ரெண்டு பேர்த்தையும் பேசுறார். என்ன பிரச்சனை, என்ன காரணம், ரெண்டு பேர்த்தையும் பேசி ரெண்டு பேர்த்தையும் அறிவுரை சொல்றாங்க. ஏன்னா எடுத்த உடனே அறிவுரை தானே சொல்றாங்க, பிரிச்சு வைக்க மாட்டாங்க. அப்ப அந்த மனைவி இடத்துல அறிவுரை சொல்றாங்க, உன்னுடைய கணவன் வேலை விட்டு வந்தா எதையுமே இல்லை இல்லைன்னு சொல்லி அவரை நீ டென்ஷன் ஆக்காது, அவர் எல்லாத்தையும் இருக்கு இருக்குங்கிற மாதிரி சொல்லிரு என்று சொல்லி அனுப்பி வைக்கிறார். போன ஒரு வாரத்துல மறுபடியும் வர்றாங்க ரெண்டு பேரும் பிரச்சனை, அதே பிரச்சனை. நாம மறுபடியும் நீங்க சொல்லி அனுப்புனீங்க, அதுக்கப்புறமா நான் வீட்டுக்கு போனாலும் இல்ல இல்லைன்னு தான் அவன் சொல்றா. அவன் மனைவிட்ட அந்த நிர்வாகிகள் விசாரிக்கிறாங்க, ஏமா எல்லாத்தையும் இல்ல இல்லைன்னு சொன்னியாமா? நான் இருக்கு இருக்கு நீங்க சொன்ன மாதிரிதான் நான் சொன்னேன். அரிசி டப்பால அரிசி காலியா இருக்கு, எண்ணெய் டப்பால எண்ணெய் காலியா இருக்கு, பருப்பு டப்பால பருப்பு காலியா இருக்கு, நீங்க இருக்கு இருக்குன்னு சொன்னீங்க, அதான் நான் சொன்னேன். ஆனா கோபப்படுறாரு. அப்ப பெண்கள் பேச அதிகமா பேசத்தான் செய்வாங்க. அவங்களுடைய சுயாதீனம் அப்படி, அவங்களுடைய குணநலன்கள் அப்படி. அப்ப யார்ட்டையும் பேசாத காரணத்தினால அது எல்லா பேச்சுகளையும் கணவனிடத்துல பேசுவாங்க. அது மிகப்பெரிய தொல்லையாக கணவனுக்கு தெரியும். ஆனா ரசூலுல்லாஹ் என்ன சொல்றாங்க, அது அப்படித்தான், அவருடைய குணம் அப்படித்தான், அதோடு நீங்கள் ஏற்றுக்கொள்ளுங்கள். அப்ப இப்படி இருந்தா வீட்டுல பிரச்சனை வராதா இல்லையா? இன்னும் அல்லாஹ் திருமறை குர்ஆன்ல சொல்லி காட்டுறான், நம்மள அதை எதையெல்லாம் வெறுக்கிறோமோ, மனைவி இடத்துல எதையெல்லாம் இந்த குணம் சரியில்லை அந்த குணம் சரியில்லைன்னு சொல்லி நமக்கு பிடிக்காத குணத்தை வெறுக்கிறோமோ அதுல அல்லாஹ் நல்லதை நாடி இருப்பான், நல்லதை வைத்திருப்பான். திருமறை குர்ஆன்ல அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான், பையன் கரித்துமூஹுன்ன பாஷா அன் தக்ரவு ஷைஅன், நீங்கள் அவர்களை வெறுத்தால் அதிலே நீங்கள் வெறுக்கும் ஒன்றிலே அல்லாஹ் நல்லதை வைத்திருப்பான். நம்ம என்ன வெறுக்கிறோம்? எப்ப வீட்டை விட்டு வெளியே கிளம்பினாலும் எங்க போறீங்க, எப்ப வருவீங்க, எத்தனை மணிக்கு அங்க இருப்பீங்க என்று கேள்விக்கு மேல கேள்வி கேட்கிறா என்று பெரும்பாலான கணவன்மார்கள் இதை ஒரு எரிச்சல் ஊட்டக்கூடிய காரியமா நினைக்கிறாங்க. ஆனா இதுல நல்லதா இல்லையா? நமக்கு கேள்வி கேட்டா வெறுப்பா தெரியுது. ஆனா இதை நல்லா சிந்திச்சு பாருங்க. நாம அப்படி சொல்லாம ஒரு ஊருக்கு போய் அங்க ஏதாவது அசம்பாவிதம் நடந்து விட்டால் யார் நம்மளை பாதுகாப்பா சொல்லுங்க? திடீர்னு ஒரு விபத்து, அல்லாஹ் காப்பாற்று, விபத்து ஏற்பட்டுருச்சு. நாம இந்த இடத்துல இருக்கிறோம், இந்த இடத்திற்கு போகிறோம் என்று தெரிந்தால்தான் மனைவி என்ன செய்வாங்க, அதற்குண்டான ஏற்பாடுகளை செய்வாங்க. நாம எதையுமே சொல்லாம இன்றைக்கும் ஒவ்வொரு நாளும் சில காவல் நிலையங்களில் அனாதை பிணங்கள் எடுக்கப்பட்டு அவர்களாகவே புதைத்து எரிக்கப்படக்கூடிய காட்சியை நம்ம பார்க்கிறோம். அனாதை பிணங்கள் சொல்லி ஒவ்வொரு மாவட்டத்திலும் அறிவிப்பு பலகையை நம்ம பார்க்கிறோம். ஏன் பார்க்கிறோம்? வீட்டுல சொல்லாம வந்திருப்பாரு, ஏதோ ஒரு இடத்துல அசம்பாவிதம் நடந்திருக்கும். அவர் 2 நாள் 3 நாள் வச்சு பார்த்திருப்பாங்க, விளம்பரம் பண்ணி பார்த்திருப்பாங்க. அவங்க அவங்க குடும்ப உறவுகள் விளம்பரம் பண்ற மாதிரி விளம்பரம் பண்ணுவாங்களா? அவங்க என்ன செய்வாங்க, ஒரு பேருக்கு விளம்பரம் பண்ணுவாங்க, அவ்வளவுதான். அந்த விளம்பரம் அந்த ஊரை தாண்டாது. அப்ப அது அனாதை பொருள்னு சொல்லி என்ன செய்வாங்க, அவங்க அவர்களாகவே புதைத்து அவர்களாகவே எரிக்கக்கூடிய ஒரு சூழல் ஏற்பட்டுவிடும். அப்ப நாம அவர்கள் கேட்கக்கூடிய கேள்வி நம்ம எரிச்சல் ஊட்டக்கூடிய கேள்வியாக இருந்தாலும் அதிலே நல்லது இருக்கிறது. இரண்டாவது, போன் அடிச்சுக்கிட்டே இருப்பாங்க.
1000 வாட்டி போன் அடிப்பாங்க. ஏன் போன் அடிச்சுட்டே இருக்கிற? ஆனா அதுல ஒரு நல்லது இருக்கா இல்லையா? என்ன ஆச்சு என்ன, அவங்க மனசு பாட்டமா இருக்கும், என்ன இவ்வளவு நேரம் ஆச்சு, என்ன ஆளை காணோம் என்று இந்த போன் அடிப்பதன் மூலமாகவும் சில நன்மைகள் இருக்கிறது. அதே மாதிரி நம்ம என்ன செய்வோம், அதிகமாக சில காரியங்களை வெறுப்போம். அது போன்ற காரியங்கள் அவங்க செய்கிற பொழுது நம்ம என்ன செய்வோம், எதற்குடா இது அப்படின்ட்டு கடுமையான ஒரு எரிச்சலை ஏற்படுத்தக்கூடிய காரியமாக சில விஷயங்கள் செய்கிற பொழுது நமக்கு என்ன செய்யுது, அதுல நல்லது இருக்குதுன்னு சொல்லி தெரியாமலேயே நாம் அவர்களை வெறுக்கக்கூடிய வேலைகளை நம்ம செய்து விடுகிறோம். அப்ப நம்ம புரிந்து கொள்ள வேண்டும், அவர்களிடத்துல இருக்கக்கூடிய சில குணநலங்கள் நமக்கு பிடிக்காததாக இருந்தாலும் அது நல்லதாக கூட இருக்கும் என்பதை புரிந்து கொண்டு அந்த குறைகளோடு நம்முடைய மனைவிமார்களை அரவணைக்கக்கூடிய கணவன்மார்களாக கணவர்கள் இருக்க வேண்டும். அப்படி இருந்தால் குடும்பத்துக்குள்ள எந்த விதமான பிரச்சனையும் இருக்காது. அதே மாதிரி நம்முடைய போன் எடுத்து நோண்டுவாங்க. போன் எடுத்து யார்கிட்ட யாராவது போன் பண்ணிருக்காங்க, நம்மளை செக் பண்ணுவாங்க. உடனே நம்மளால என்ன செய்வாங்க, நீ எதுக்கு என்னை செக் பண்ற, சந்தேகப்படுறியா? சந்தேகப்பட்டா நல்லதுதான். ஒரு கணவனை ஒரு மனைவி சந்தேகப்பட்டால் கணவன் வழி தவற மாட்டான். ஆனா சில கணவன்மார்கள் நம்ம கேள்விப்படுறோம், போன்ல லாக் போட்டு வச்சிருவாரு, மனைவிக்கு தெரியாது, அவருக்கு மட்டுமே தெரியும் போன்ல என்ன லாக் போட்டு வச்சிருக்காரு, எதுக்கு லாக் போடுறான்னு தெரியல. லாக் போட்டு வச்சிருப்பாரு, மனைவி போட்டு அமுத்தி அமுத்தி பார்ப்பாங்க, உள்ள போக முடியாது. சில பேர் பிங்கர் பிரிண்ட் வேற வச்சு வச்சிருப்பாங்க. அந்த மாதிரி சில கணவன்மார்கள் இருக்கிறாங்க. அப்ப மனைவி மாரிடத்துல ஒளிவு மறைவென்று நம்முடைய செயல்களை நம்ம தெரியப்படுத்த வேண்டும். அப்படி இருந்தா நம்ம தப்பிச்சுக்குவோம். இல்லைன்னு வைங்க, எல்லாத்தையும் பொத்தி பொத்தி மறைச்சு மறைச்சு வைக்கிறப்ப பல பாவங்களை செய்வதற்கு அது ஒரு வழிகாட்டியாக அமைந்து விடும். மறைச்சு மறைச்சு வைக்கிறப்ப என்ன செய்வான், நம்ம வெளிப்படையா செய்யறப்ப ஒரு சில காரியங்கள் செய்யறப்ப மனைவி கண்டிப்பா, ஏன் ஏதோ ஒரு பொண்ணு போன் பண்ணி நீங்க இவ்வளவு நேரம் பேசிட்டு இருக்கிறீங்க அப்படி பேசுவாளா இல்லையா? நாம அவர் தெரியாம அந்த காரியத்தை செய்கிற பொழுது அந்த பாவங்கள் அதிகமாகி அதிகமாகி ஒரு கட்டத்துல நான் உன்னை தலாக் பண்றேன், அவரை நான் திருமணம் பண்ணி கொள்றேன் அப்படிங்கிற மாதிரி பிரச்சனை போய் முடிஞ்சிடும். அப்ப இதுக்கெல்லாம் அவங்க வந்து செய்யற போது நம்ம அதை கண்டிக்க கூடாது. நம்ம போனை வாங்கி நோண்டுவாங்க, போனை வாங்கி செக் பண்ணுவாங்க, பண்ணிக்க, நான் சுத்தமானவனா இருக்கிறேன், எனக்கு எந்த விதமான பிரச்சனையும் இல்லை என்று இருந்தால்தான் நம்மை நாம் பாதுகாக்க முடியும். இது என்னுடைய பிரைவசி. என்ன பிரைவசி? மனைவி இடத்துல உங்களுக்கு என்ன பிரைவசி? மனைவி தான் பிரைவசி. அப்ப மனைவி இடத்துல நீங்க பிரைவசியை பண்ணி நீங்க இது பண்ணி கடைபிடிச்சு என்ன பண்ண போறீங்க? அப்ப இந்த விஷயத்தை எல்லாம் கணவன் நாம எதையெல்லாம் வெறுக்கிறோமோ அதுல மிகப்பெரிய நல்லது இருக்கும் என்று திருமறை குர்ஆனிலே அல்லாஹ் நமக்கு சொல்லி காட்டுகிறான். இன்னும் அல்லாஹ்வுடைய தூதர் எப்படி சொல்லி காட்டுறாங்க? இந்த உலகத்துல யார் சிறந்த மனிதர் என்று அல்லாஹ்வுடைய தூதர் சொல்லுகிற பொழுது, மனைவி இடத்துல யார் சிறந்தவராக இருக்கிறாரோ அவர்தான் அல்லாஹ்விடத்திலும் சமுதாயத்திலும் சிறந்தவர். நம்ம என்ன நினைக்கிறோம், 4 பேர் நல்லவன் சொல்லிட்டா அவர் நல்லவரு, அவர் நல்லவர் கிடையாது. வெளிப்படையா நம்ம என்ன செய்யலாம், நடிக்கலாம், நல்லவன் போல வேஷம் போடலாம். உள்ளுக்குள்ள வீட்டுக்குள்ள போனாதான் தெரியும் அவருடைய யோக்கியதை. ஆனா தான் அல்லாஹ்வுடைய தூதர் சொல்றாங்க, வீட்டுல உன்னுடைய மனைவி உனக்கு நல்லவன் என்று பட்டத்தை கொடுத்தால் போதும், இந்த எல்லாரும் பட்டத்தை கொடுத்துருவாங்க அப்படி ரசூலுல்லாஹ் சொல்லி காட்டுறாங்க. அப்ப மனைவியிடத்திலே சிறந்தவர் தான் சமுதாயத்தில் சிறந்தவர். அப்ப சிறந்தவராக ஆவதற்கு என்ன செய்யணும்? நீங்க என்னதான் காசு பணத்தை செலவு செஞ்சாலும், அவங்க கேட்கிற ஆடைகளை வாங்கி கொடுத்தாலும், அவங்க நினைக்கிற இடங்கள்ல போய் சுத்தி பார்த்தாலும் நல்ல பேரை எடுக்க முடியாது. நல்ல பேரை எப்ப எடுக்கலாம்? அவங்க இடத்துல பாசம் செலுத்துகிற பொழுது உங்களால் நல்ல பெயரை எடுக்க முடியும். கணவன்மார்கள் மனைவியிடத்திலே நல்ல பெயரை எடுக்க வேண்டும் என்றால் அவர்களுக்கு அழகான பாசமான வார்த்தைகளை சொன்னால் போதும், அவங்க விழுந்துருவாங்க. பெரும்பாலும் ஒரு பெண்ணை ஒரு ஆண் பலிகெடுப்பதற்காக, அவர்கள் தன்னுடைய வழியில விழ வேண்டும் என்பதற்காக அவங்க பயன்படுத்தக்கூடிய வார்த்தை என்ன? அந்த பெண்ணை என்ன செய்வாங்க, அழகான வார்த்தைகளை சொல்லி மயக்குவாங்க. நீ ரொம்ப அழகா இருக்கிற, உன்னை மாதிரி உலகத்துல வேற எந்த பெண்ணும் கிடையாது அப்படிலாம் வசனங்கள் பேசுற பொழுது அந்த பெண் என்ன செய்வா, இவன் தான் எனக்கு வேணும், இவன் எவ்வளவு பெரிய அயோக்கியனா இருந்தாலும் பரவாயில்ல, இவன் கூட தான் வாழுவேன் என்று சொல்லக்கூடிய பெண்களை பாக்குறோமா இல்லையா? அப்ப இந்த அழகான பாசமான வார்த்தைகள் என்பது மனைவிக்கு தேவையான ஒன்றாக இருக்கிறது. ஆனா பெரும்பாலும் கணவன்மார்கள் என்ன செய்வாங்க, நான் என்னுடைய பாசத்தை எல்லாம் உள்ள வச்சிருக்கிறேன், எல்லாம் உள்ளதான் வச்சிருக்கிறோம், பெரும்பாலும் வெளிக்காட்ட மாட்டோம். ஆனால் வெளிக்காட்டினால் குடும்ப உறவிலே, இல்லற வாழ்க்கையில மிகப்பெரிய சந்தோஷம் ஏற்படும். அவங்க செய்கிற சாப்பாடை நல்லா இருக்குன்னு சொல்லலாம். ஆனா பெரும்பாலும் நம்ம என்ன செய்வோம், அவங்க ஆக்கி போட்டா சாப்பிட்டுட்டு வேலையை முடிச்சுட்டு நம்முடைய வேலையை பார்க்க போயிடுவோம். அது இந்த குழம்பு நல்லா இருக்கு, அந்த சாப்பாடு நல்லா இருக்கு அப்படின்னு சொல்லி சொல்லணுமா இல்லையா? ஆனா நம்ம அதை மறந்துடுவோம். வேற எங்கேயாவது உறவுக்காரங்க வீட்டுக்கு போய் அங்க போய் சாப்பாடு சாப்பிட்டு ரொம்ப அருமையா செஞ்சிருக்கீங்க என்று சொன்ன உடனே வீட்டுல இருக்கு மிகப்பெரிய வெடி, மிகப்பெரிய மிகப்பெரிய பிரச்சனையா வீட்டுல மாறிடும். நான் இவ்வளவு நாள் சமைச்சு போட்டிருக்கிறேன், அதையெல்லாம் திண்டு போட்டு எதுவுமே சொல்லாம எங்கேயோ ஒரு உறவுக்காரங்க வீட்டுல போய் அங்க போய் சாப்பிட்டு நல்லா இருக்குங்கிறையே, என் வீட்டுல பிரச்சனை வருமா இல்லையா? அப்ப அவர்கள் செய்யக்கூடிய சின்ன உணவாக இருந்தாலும் அதை நன்றாக இருக்கிறது என்று அந்த பாசத்தை நம்ம வெளிப்படுத்த வேண்டும். அல்லாஹ்வுடைய தூதர் என்ன செய்யறாங்கன்னா, உன்னுடைய மனைவியினுடைய வாயில் ஒரு கவலை உணவை ஊட்டுவது கூட தர்மம், நீ செய்யக்கூடிய தர்மம். அப்ப ஒரு கவலை உணவு ஊட்டுவது கூட தர்மம் செய்த நன்மை பெற்று தரும். ஆனா பெரும்பாலும் இதெல்லாம் எப்ப செஞ்சிருப்போம்? கல்யாணம் புதுசுல. கல்யாணம் புதுசுல நம்ம செய்யக்கூடிய வேலை என்ன? மனைவிமார்களை திருப்திப்படுத்துவதற்காக அவங்க மேல அதிகமான பாசத்தை செலுத்தி அவனுக்கு மனைவி கணவனுக்கு ஊட்டி விடுவாங்க, கணவன் மனைவிக்கு ஊட்டி விடுவாரு. ஆனா கல்யாணம் எல்லாம் முடிஞ்ச ஒரு வருஷம் 2 வருஷம் 3 வருஷம் போனதுக்கு அப்புறம் அவங்க என்ன செய்ய மாட்டாங்க, அந்த ஊட்டக்கூடிய அந்த தன்மையே கிடையாது. பெரும்பாலும் பாக்குறோமா இல்லையா, மனைவி தனியா சாப்பிடுவாங்க, கணவன் தனியா சாப்பிடுவார்.
அப்ப ஒரு சேர உட்கார்ந்து சாப்பிடணும், மனைவிக்கு சில உணவுகளை ஊட்டி விடணும், அப்ப கணவனுக்கு மனைவி ஊட்டி விடணும். இப்படி எல்லாம் இருந்தாதான் குடும்பத்துல இல்லறம் வந்து இனிக்கும். இப்பெல்லாம் இல்லாம ஒரு ரோபோ போல, ஒரு இயந்திரத்தை போல நம்முடைய வாழ்க்கையை அமைத்துக் கொண்டால் குடும்பத்துல பிரச்சனை வருமா? இல்ல இந்த இயந்திரம் சரியில்லை, இது வேலை செய்யல, இது வெட்டி இயந்திரம் என்று குடும்பத்துக்குள்ள மிகப்பெரிய பிரச்சனை வருவதற்கு அதிகமான வாய்ப்பு இருக்கிறது. அப்ப கணவன் மனைவிக்குள்ளே அந்யூன்யமான உறவு என்பது அதிகமாக இருக்க வேண்டும். அந்த உறவின் மூலமாகத்தான் இல்லறம் இனிக்கும். அதே போன்று மனைவி செய்யக்கூடிய தியாகங்களை கணவன்மார்கள் புரிந்து கொள்ள வேண்டும். அவங்க என்னெல்லாம் தியாகம் செய்யறாங்க என்பதையெல்லாம் புரிந்து கொள்கிற பொழுது இல்லறம் அதிகமாக இனிக்கக்கூடியதாக மாறிவிடும். அவங்க என்ன செய்யறாங்க, வீட்டுல தியாகம் செய்து, குடும்ப உறவை தியாகம் செய்து ஒரு கணவனுக்காக வீட்டை விட்டுட்டு வர்றாங்களா இல்லையா, அது மிகப்பெரிய தியாகம். ஆனா அதை பெரும்பாலும் நம்ம உணர்ந்து கொள்வது கிடையாது. நாம என்ன செய்யறோம், நம்ம வீட்டுக்கு வந்திருக்கா, நம்ம சாப்பாடு போடுறோம், நம்ம உணவு கொடுக்கிறோம், உடை கொடுக்கிறோம், நம்ம அரவணைக்கிறோம், தங்குவதற்கு இடம் கொடுக்கிறோம், எல்லாமே நம்ம தான் செய்யறோம் என்று நம்ம என்ன செய்வோம், பெருமை பீத்துவோம். ஆனா பெரும்பாலும் மனைவிமார்கள் செய்யக்கூடிய தியாகம் என்பது ரொம்ப அளப்பரியது. நாம அப்படி குடும்ப உறவை தியாகம் செய்து போவோமா? ஒரு திருமணம் முடிக்குது, மனைவி வீட்டுக்கு என்னுடைய பெற்றோரை விட்டு, என்னுடைய குழந்தை, என்னுடைய சகோதரர்களை விட்டு, என்னுடைய கூட வாழ்ந்த என்னுடைய நண்பர்களை விட்டு நான் தியாகம் செய்து போறேன்னு எந்த ஒரு கணவனாவது போயிருக்கானா? யாரும் போக மாட்டாங்க. அப்ப நம்ம என்ன செய்யறோம், நம்ம எல்லா விதமான இன்பங்களையும் ஆரம்பத்தில் எப்படி அனுபவித்தோமோ அதே இன்பங்களை மறுபடியும் அனுபவிக்கிறோம், எந்த ஒரு இழப்பும் இல்லாமல். ஆனா ஒரு பெண் பலவிதமான இழப்புகளை சந்தித்து நம்மோடு உறவுக்கு வருகிறார் என்றால் அவரை எப்படி பார்க்கணும்? ஆனா பெரும்பாலும் அப்படி பார்ப்பது கிடையாது. அப்ப அவர்கள் செய்த தியாகத்தை புரிந்து கொள்ளுகிற பொழுது இலகுவாக மனைவி மீது ஒரு பாசமும் ஒரு நேசமும் நமக்கு ஏற்படும். அது மட்டும் கிடையாது, நம்மை ஆண்மகன் என்று நிரூபிப்பதற்காக நம்முடைய கருவை வயிற்றில் சுமக்கிறார்கள். அந்த கருவை சுமப்பது என்பது எவ்வளவு வலி நிறைந்த காரியம். நாம அப்படி சுமக்க முடியுமா? ஒரு ஜீவனை, ஒரு உயிரை வயிற்றுக்குள்ளே சுமப்பது என்பது, அதை சுமப்பதிலிருந்து அதை பெற்றெடுக்கிற வரை கடுமையான துன்பத்தை ஒரு பெண் அனுபவிக்கிறார். நீதிபதிகள், மருத்துவர்கள் சொல்றாங்க, இந்த ஒரு விவாகரத்து அதிகமாக இருப்பதற்குண்டான காரணத்துல அதை குறைப்பதற்குண்டான காரணமாக சில காரணங்களை சொல்றாங்க. பிரசவிக்கிற பொழுது, ஒரு மனைவி பிரசவிக்கிற பொழுது அந்த பிரசவ அறையில கணவன் இருக்க வேண்டும். அப்படி இருந்தா விவாகரத்து குறைந்து விடும். அவள் படக்கூடிய வேதனை, அவள் படக்கூடிய கஷ்டம், சிரமங்கள் இவற்றையெல்லாம் பார்க்கக்கூடிய ஒரு கணவன் என்ன செய்வான், நமக்காக இவ்வளவு வேதனைப்படுகிறாளே, நமக்காக இவ்வளவு சிரமப்படுகிறாளே என்று அந்த பெண்ணை நினைத்து கணவனுக்கு ஒரு பிரியம் இலகுவாக வந்துவிடும். அப்ப எல்லா இடங்களிலும் பிரசவ அறைகளிலும் கணவன் என்ன செய்யணும், மனைவியுடைய பிரசவத்தை பார்க்கணும். எப்படி குழந்தையை பெற்றெடுக்கிறார், எவ்வளவு வலியோடு பெற்றெடுக்கிறார் என்று பார்க்கிற பொழுது அவர் மீது ஒரு பிரியம் ஏற்படும், விவாகரத்து குறையும் என்று சொல்றார்.
அப்ப இந்த வழியெல்லாம் கஷ்டப்பட்டு அனுபவிக்கிறாளே, இது நமக்காக செய்யக்கூடிய தியாகமா இல்லையா? இந்த தியாகத்தை புரிந்து கொண்டால், அவர்களை பற்றி நாம புரிந்து கொண்டோம் என்றால், புரிந்துணர்வு இருந்தால் மிகப்பெரிய நல்ல குடும்பமாக, மகிழ்ச்சி நிறைந்த குடும்பமாக மாறிவிடும். அப்ப மனைவியை பற்றி கணவன் புரிந்து கொண்டால் இல்லறம் இனிக்கும். அதே போன்று கணவனை பற்றி மனைவி புரிந்து கொள்ள வேண்டும். நாம அதை பேச முடியல, நேரம் அதிகமா இருக்கிற காரணத்தை இன்ஷா அல்லாஹ் அடுத்த வாரம், அதுக்கடுத்த வாரம் கணவனை பற்றி மனைவி எப்படி புரிந்து கொள்ள வேண்டும், அவங்களுக்கு செய்ய வேண்டிய கடமை என்ன என்பதை இன்ஷா அல்லாஹ் அடுத்த வாரத்துல நம்ம பார்ப்போம். முதல் உரை இத்தோடு முடித்துக் கொள்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.